அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு எல்லோருக்குமே ஒரு பலன் தரக்கூடிய ஒரு பதிவு. நாம் அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பயனுள்ள விஷயங்களை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். நான் இன்றைக்கு பத்து விதமான விஷயங்களை சொல்ல போகிறேன். இந்த பத்து விஷயங்கள் நம்மக்கிட்ட எப்போ வருதோ அப்போ நமக்கு நல்ல அதிர்ஷ்டம் தொடங்கிரும், நமக்கு செல்வம் பரக்கத்தாக வர தொடங்கும், இன்னும் நம்முடைய தேவைகளும் நமக்கு கபூலாகும். இன்றைக்கு நம்மள பலரும் எதிர்பார்க்கறது என்ன? ஒன்று பண தேவை, அடுத்தது நம்ம விரும்பக்கூடிய விஷயம் நடக்கணும், நம்முடைய ஹாஜத்துக்கள் கபூலாகணும். இந்த இரண்டு விஷயங்களையுமே, இந்த இரண்டு தேவைகளையுமே, அனைத்தையும் உள்ளடக்கிய இந்த இரண்டு தேவைகளையுமே நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய பத்து அம்சங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். எந்த மனிதரிடத்துல இந்த பத்து விஷயங்கள் இருக்குதோ அவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் தொடங்கிருச்சுன்னு அர்த்தம். இந்த பத்து விஷயங்களில் ஒன்று ரெண்டு குறையுது அப்படின்னா உடனே நீங்கள் மாற்றிடுங்க. மாற்றி பாருங்க, உங்களுக்கு செல்வம் பரக்கத்தாக வரும். உங்களுடைய ஹாஜத்துக்களும் உடனுக்குடன் ஒரு சின்ன அமல் செஞ்சு கேட்டால் கூட அல்லாஹ் தஆலா கபூலாக்கி தருவான். இப்போது அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். முதலாவது, நம்ம கிட்ட சோம்பேறித்தனம் இருக்கவே கூடாது. அதற்கு மாறாக நம்மக்கிட்ட சுறுசுறுப்பு இருக்கணும். இதுக்கெல்லாமா நமக்கு மாற்றம் வரும் அப்படின்னு நினைக்காதீங்க. பத்து விஷயத்தையும் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது புரியும். எனவே நம்ம எப்போவுமே எந்த விஷயத்திலையும் சோம்பேறியாக இருக்கக்கூடாது. நம்முடைய இஸ்லாமிய சட்டத்தில் சுறுசுறுப்பாக இருக்கிறது தான் ஆதரிக்கப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோருமே சுறுசுறுப்பாக இருக்க முயற்சி பண்ணணும். அடுத்தது, வீண் விரய செலவுகளை நம்ம கட்டுப்படுத்தணும். அப்படி நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு பரக்கத் வர தொடங்குது. வீணான செயல் இது அப்படின்னா விட்டுருங்க அதை. அவசியமான செலவுகள் மட்டும் நீங்கள் செய்யுங்க. இது பரக்கத் வர்றதுக்கு ஒரு அற்புதமான ஒரு வழி. அடுத்தது, பாவங்களை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா பரக்கத் வராது, நம்முடைய ஹாஜத்துக்களும் நமக்கு கபூல் ஆகாது. எனவே பரக்கத் வரணும் அப்படின்னா நீங்கள் இன்ஷா அல்லாஹ் பாவங்களை விட்டு விலகி இருங்க. துவா கபூல் ஆகலையா, முதல்ல உங்களை நீங்களே சோதிச்சு பாருங்க, என்ன பாவம் நம்ம செய்யறோம், அல்லாஹ் வெறுக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய துவாக்களுக்கு பதில் கிடைக்காத அளவிற்கு நம்ம என்ன பாவம் பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்க. மற்றவங்க கிட்ட கேட்குறத விடவும் நீங்களே யோசிச்சு பார்த்து அதை கண்டுபிடிச்சி அதை மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் தஆலா உங்களோட பாவங்களையும் மன்னிப்பான். இன்னும் நீங்கள் நன்மை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க, உங்களுக்கு பரக்கத்தும் கிடைக்கும், உங்களுடைய துவாவும் கபூலாகும். அடுத்தது, அல்லாஹ்விற்கு நன்றி சொல்ல தயாராகுங்க. தினந்தோறும் நன்றி சொல்லணும். ஏன்னா தினந்தோறும் ஒவ்வொரு நொடி பொழுதும் அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்துட்டு தான் இருக்கான்.
நமக்கு உயிரை கொடுத்துருக்கான் முதல்ல, அடுத்தது ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கான், அன்பான உறவுகளை கொடுத்துருக்கான், செல்வத்தை கொடுத்துருக்கான், உணவை கொடுத்துருக்கான். இன்னும் நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாமே அல்லாஹ் நமக்கு கொடுத்த அற்கொடை தான். அதை நிறுத்தாமல் அல்லாஹ் கொடுத்துட்ருக்கான். ஆனால் அதை எல்லாமே நம்ம தான் சிந்திச்சு பார்க்கறது இல்லை. எனவே அல்லாஹ் நமக்கு அளித்த விஷயங்களுக்கு நம்ம நன்றி சொல்ல தயாரானோம் அப்படின்னாலே நமக்கு நல்ல அதிர்ஷ்டம் தொடங்கிரும். ஏன்னா அல்லாஹ்வே திருக்குரான்ல சொல்கிறான், நன்றி சொன்னீங்க அப்படின்னா அதை விட நான் சிறந்ததை உங்களுக்கு நான் தருவேன் அப்படின்னு சொல்கிறான். எனவே நன்றி சொல்ல தயாராகுங்க. செல்வம் பரக்கத்தா குமியும். இன்னும் நீங்கள் விரும்புகிற விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். அடுத்தது கஞ்சத்தனம் இருக்கவே கூடாது. சிலரெல்லாம் ஆண்கள் பெண்களை ரொம்ப கஷ்டப்படுத்துகிற அளவுக்கு கஞ்சத்தனம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா அல்லாஹ் அதை வந்து வெறுக்கிறான். இது வந்து ஒரு மக்ரூஹான ஒரு குணம். இந்த குணம் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் மாற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம கஞ்சத்தனமாக இருந்தோம் அப்படின்னா நமக்கு அல்லாஹ் தாலா கொடுக்கக்கூடிய நியாமத்துக்கள்ல பரக்கத்துக்கள்ல அல்லாஹ் கஞ்சத்தனம் காட்டுவானாம். இந்த கஞ்சத்தனத்தை அல்லாஹ் வெறுக்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த குணத்தையும் நீங்கள் மாற்றிக்கோங்க. உங்களுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்வான், ரஹ்மத் செய்வான். அடுத்தது மூட நம்பிக்கை சில பேர் பார்ப்பாங்க. இதை செஞ்சால் எனக்கு சகுனம் சரியில்லை, இதை நான் நாளைக்கு செய்கிறேன், இன்னைக்கு கிழமை சரியில்லை, இன்னைக்கு பூனை போயிடுச்சு, அதனால் நான் இந்த காரியத்தை செய்ய மாட்டேன் அப்படின்னு விதியை நம்பாமல், விதி நம்பித்தான் நம்ம ஈமான் கொண்டிருக்கோம், அதை நம்பாமல் இது இப்படி இருந்தால் நான் செய்ய மாட்டேன், எனக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சகுனங்களை நம்ப ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு பரக்கத் வராது, நம்முடைய துவாக்களும் கபூல் ஆகாது. எனவே இந்த குணம் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா இதையும் நீங்கள் மாற்றிக்கோங்க. அடுத்தது தர்மம் செய்யாமல் இருக்கிறது. இது நம்மள முக்கால்வாசி பேர், தொண்ணூறு சதவீதம் பேர் பண்ணக்கூடிய ஒரு தவறு. ஆனால் இது அவங்களுக்கு தவறு அப்படின்னு தெரியாது. என்னுடைய துவா கபூல் ஆகலை கபூல் ஆகலைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க தஹஜ்ஜத்தெல்லாம் தொழுவாங்க, அஞ்சு நேரம் விடாமல் தொழுவாங்க, நிறைய திக்ரிலேயே இருப்பாங்க. ஆனால் தர்மம் செய்யாமல் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய துவாவும் அல்லாஹ் தாலா கபூலாக்க மாட்டான். எனவே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தர்மம் செய்யுங்க, அடுத்தவங்களுக்கு கொடுத்து பாருங்க, உங்களுக்கு எந்த அளவு அல்லாஹ் பரக்கத் செய்கிறான்னு பாருங்க. நீங்கள் நூறு ரூபாய் கொடுத்தீங்கன்னா அடுத்தது அல்லாஹ் தாலா உங்களுக்கு இருநூறு ரூபாய் இல்லை ரெண்டாயிரம் ரூபாயை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். அதனால் பரக்கத் மேலே நம்பிக்கை வைங்க. நீங்கள் தர்மம் செய்யறதுல தான் பரக்கத் இருக்குது. அதனால் இந்த ஒரு விஷயம் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா இதையும் நீங்கள் மாற்றிக்கோங்க. இனிமேல் நீங்கள் தர்மம் செய்யறதுல முதலாளாக இருக்கணும். அப்படின்னா அல்லாஹ் தாலா உங்களுக்கு கொடுப்பதுலையும் முதன்மையாக வந்துடுவான். அடுத்தது அல்லாஹ் தாலா கடமை அப்படின்னு சொன்னதை நிறைவு செய்யாமல் இருக்கிறது. இதுவும் நம்மள பலரும் பண்ணக்கூடிய தவறு தான். அதாவது ஐவேளை தொழவே மாட்டாங்க. ஆனால் துவா கபூல் ஆகணும், எனக்கு பரக்கத் கிடைக்கணும், பணம் வரணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பக்கம் கடமையை நிறைவேற்றாமல் இருப்பாங்க. மறுபக்கம் அல்லாட்ட தேவையானதை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அல்லாஹ் எப்படி தருவான்? அல்லாஹ் தரமாட்டான். அதனால் அல்லாஹ் கடமை, இது ஹலால் இது ஹராம் அப்படின்னு எதெல்லாம் சொல்லியிருக்கானோ, எதெல்லாம் மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கோ அதை விட்டும் நீங்கள் தடுத்து இருங்க. எதெல்லாம் செய்யணும்னு சொல்லியிருக்கானோ அதெல்லாம் நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான், உங்களுடைய துவாவும் உங்களுக்கு கபூல் ஆகும். அடுத்தது ஹராமான உணவு நீங்கள் சாப்பிட்றீங்களா, உங்களுடைய வருமானம் முற்றிலும் ஹலாலா அப்படிங்கிறத கவனிக்கணும். நிறைய சகோதரிகள் கிட்ட நான் கேட்குற கொஸ்டின், முதல்ல உங்களோட வருமானம் ஹலாலா அப்படின்னு தான் நான் கேட்பேன். ஏன்னா நிறைய பேர் இதை கவனிக்கிறது இல்லை. ஆனால் ஒரு பக்கம் துவா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, எனக்கு நிறைய தேவைகள் இருக்குன்னு அவங்க தஹஜத்தெல்லாம் விடாமல் தொழுவாங்க. ஆனால் அவங்களுடைய துவா கபூல் ஆகாது. ஏன்னா அவங்களுடைய சாப்பிடக்கூடிய உணவு ஹராமான வழியில் இருக்கும். எனவே இது உங்ககிட்ட இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் மாற்றிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இல்லை என்னுடைய உணவு ஹலாலான உணவு தான் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய துவா கபூலாக ஆரம்பிச்சிரும். அடுத்தது இறுதியாக உறவுகளை முறிச்சிருக்கிறது. இதுவும் நம்மள பலரும் அசால்ட்டாக செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருப்போம். குரான்லையும் ஹதீஸ்லையும் நமக்கு வலியுறுத்தப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயங்கள்ல இதுவும் ஒன்று, உறவுகளோட நம்ம சேர்ந்து இருக்கிறது தான். எனவே இந்த தவறை நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் திருத்திக்கோங்க. அவங்கக்கிட்ட போய் பேசுங்க. அவங்களே தப்பு பண்ணியிருந்தாலும் நீங்கள் போய் பேசுங்க. அதற்கு அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான். உங்களுக்கு செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத்தை பொழிவான். இது எப்படி நான் போய் அவங்க தான் தப்பு பண்ணாங்க, நான் போய் எப்படி பேசினா எனக்கு பணம் கிடைக்குமா அப்படின்னு நினைக்காதீங்க. அது பரக்கத்தான விஷயம். உறவுகளை ஆதரிக்கிறது பரக்கத்தான விஷயம். இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு நல்ல ஒரு செய்தி என்ன அப்படின்னா, உறவுகளை நம்ம வந்து கவனித்து பார்த்தோம் ஆதரிச்சோம் அப்படின்னா நம்முடைய ஆயுட்காலத்தை அல்லாஹ் நீடிக்கிறான். நமக்கு ஆயுள் எழுதப்பட்டது தான், ஆனால் ஆயுளையே அதிகரிக்கப்படுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு அமல் அப்படின்னா அது உறவுகளை ஆதரிக்கிறது தான். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பிரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா இனிமே நீங்கள் அவங்கள எல்லாம் தேடி போய் பேசுங்க, உறவுகளோடு சேர்ந்துருங்க இன்ஷா அல்லாஹ். இதில் சொல்லக்கூடிய பத்து விஷயங்களில் ஒன்று ரெண்டு உங்ககிட்ட தவறுகள் இருக்குது, மாற்றமாக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதை மாற்ற தொடங்குங்க. உங்களுக்கு நல்ல நேரம் தொடங்கிரும் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது பாருங்க, நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். அல்லாஹ் தஆலா பரக்கத்தை எப்படி பொழியறான்னு பாருங்க. நீங்கள் செல்வத்தை எங்கே வைக்கிறதுன்னு தெரியாத அளவுக்கு பணம் வீட்டில் மூளை மூளைக்கு கிடக்கும். அந்த அளவு அல்லாஹ் பரக்கத் செய்வான் இன்ஷா அல்லாஹ். இந்த பத்தையும் நீங்கள் தேடி பிடிச்சு மாற்றுங்க. முதல்ல அல்லாஹ்வுக்காக நீங்கள் மாத்துறீங்க, அல்லாஹ் உங்களுக்காக தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலாவினுடைய அன்பை பரக்கத்தை பெறக்கூடிய நல் அமல்களை நாம் அனைவருமே தொடர்ந்து செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.